அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தூது அனுப்பப்பட்டதாக ஒரு செய்தி இருக்கு இல்லையா, அதை பத்தி இன்னைக்கு இதுல விரிவா பேச இருக்கிறோம். அதாவது வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லி விஜய் அவர்கள் சினிமாவில் வசனம் பேசுவார் இல்லையா, அது வந்து இன்னைக்கு ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றிக் கழகம் கட்சி வந்து ஒரு கட்சியாக தொடங்குவதற்கு முன்னாடியே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற செய்தி பேசப்படும் பொழுதே சொன்ன விஷயங்கிறது, விஜய் தம்பி சீமான் அண்ணன், அண்ணனும் தம்பியும் சேர போறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கோட்டையை பிடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி பல நரேட்டிவ் வந்து எழுதப்பட்டது. அதுல வந்து நாம் தமிழர் கட்சியினர் ஒரு தரப்பினர் எதிர்த்தாலும் பெரும்பாலானவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வரட்டும், விஜய் ஒரு தமிழர் அப்படிங்கிறதுனாலையும் இந்த கத்தி படங்கள்லாம் அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாம் கேட்டு அவர் கண்டிப்பா இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இவர்களே வந்து கருதி விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு கரம். அதாவது இதுக்கு முன்னாடி சினிமாவில் இருக்கும்போது சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சது எல்லாத்தையும் கடந்து அரசியலுக்கு வரும்போது அவரை முழு மனதாக வரவேற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்ப இன்றைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி சமீபத்துல விஜய் அவர்களுக்கு வந்து அப்படியே ஒரு பாசமா தட்டி கொடுத்து பேசுறாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் இல்லை. கட்சி தொடங்க போறோம்னு சொன்ன உடனேயே விஜய் அவர்களை வந்து வரவேற்று கட்சி தொடங்குங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆதரவளிச்சு நின்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது பழைய விஷயங்களை யாரும் மறந்துட முடியாது. விஜய்க்கு மட்டும் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போதும் என்ன நீங்க வந்து சந்திக்க வேண்டாம், நான் உங்களை வந்து சந்திச்சு நான் வந்து கட்சிக்கு உங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறேன்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சீமான் அவர்களோட அப்பாயின்மெண்ட் கேட்டதுக்கு அப்புறமாவும் நீங்க பெரியவங்க நானே வந்து உங்களை பாக்குறேன்னு சொல்லி நேர்ல போய் பூங்கொத்தை கொடுத்து கட்சி தொடங்கினதுக்கு கமலுக்கு வாழ்த்து சொன்னவர் சீமான். அந்த அடிப்படையில விஜய் அவர்களுக்கும் கமலை விட விஜய் அவர்கள் சீமானுக்கு நெருக்கம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவுல அப்படி அன்பை வாரி கொட்டி வாழ்த்து சொன்னார். மாநாடு வந்துச்சு, கொள்கை தெரிஞ்சிச்சு, ரெண்டு பேருக்குள்ள மோதல் வந்துச்சு. அப்படியே ரெண்டு வருஷம் நம்ம தாண்டி வந்தோம் அப்படின்னா இங்க பல பிரச்சனை. இது இப்போ நடக்கிற விஷயம். அப்போ கூட்டணி பேசினாங்க இல்லையா சீமான் அவர்கள்கிட்ட, அப்படியே அந்த கூட்டணிங்கிறது ஒரு எதிர் அணியா மாறி இன்றைக்கு வந்து அவர்கள் விசிகாவை ட்ரை பண்ணாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து நாங்கள் ஆட்சி அதில் பங்கு கொடுக்குறோம், நீ எங்ககிட்ட வாங்கன்னு சொல்லி விசிகாவுக்கு ட்ரை பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து உள்ள இழுக்க பார்த்தாங்க, வரல. அப்புறம் காங்கிரஸ் கட்சியை வந்து எப்படியாச்சும் உள்ள இழுத்துடலாம், நம்ம திமுக பலகீனப்படுத்திடலாம்னு பார்த்தாங்க, இல்ல. இது ரெண்டுக்கும் இடையில வந்து அதிமுகவையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு டேர்ம் அடிப்படையில் ரெண்டரை வருஷம் நான் சிஎம்மா இருந்துக்கிறேன், ரெண்டு வருஷம் நீங்க இருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போம்னு சொல்லி அங்க ட்ரை பண்ணாங்க, அங்கேயும் இல்லை. இப்படி எல்லா இடத்துக்கும் போயிட்டு மறுபடியும் அந்த வட்டத்தினுடைய ஆரம்ப புள்ளிக்கே வந்து நின்று இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி கூட நம்ம வந்து கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை அந்த தரப்புல இருக்கு. அதாவது எப்படின்னா விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு, நம்ம தனியா நிக்கிறது நமக்கு கொஞ்சம் சேஃப்டி இல்லை, நமக்கு அது கொஞ்சம் சிக்கல் தான், கொஞ்சம் கூட்டணி வச்சோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற அரசியல் கணக்கு அவருக்கு புரியுதானா புரியுது. ஆனா ஆரம்பத்துல இருந்து ஒரு கட்சி வந்து கூட்டணிக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம், நாங்க ஆட்சியிலையும் அதே இடத்துல பங்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியும் ஒரு கட்சியை வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே புறக்கணிச்சிருக்காங்கன்னா அது நம்ம கண்ணை மூடி சொல்லலாம் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
நீங்க பாருங்க, நாம் தமிழரும் தனித்து நிக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகமும் தனித்து நிக்குது. ஆனா ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? நாம் தமிழர் கட்சி எனக்கு எந்த கட்சியும் கூட்டணிக்கு வேண்டாம், நான் கூட்டணி அரசியலுக்கு எதிரானவன், நாங்க வந்து சில சீட்டுகளை வாங்கி கூட்டணி போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி தனியா நிக்கிறாங்க. இந்த பக்கம் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி யாருமே கூட்டணிக்கு வராததுனால நாங்க தனியா நிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம். ஸோ இது ரெண்டும் வந்து போத் are not same அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கலாம், ஆனா இது ந- நடைமுறையில சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாத்தியம் கிடையாது. அதற்கு காரணம் வந்து விஜயினுடைய தகப்பனார் அப்பா எஸ்ஐசி அவர்கள் சமீபத்தில் நீங்க பேசினது கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து நிறைய பழைய வரலாறுகள்லாம் இருக்கு, அப்பெல்லாம் பவர்ல இருந்தாங்க, இப்ப பவரே இல்லாம இருக்கிறாங்க. விஜய் கூட சேர்ந்தா பவர் கிடைக்கும், அதனால வந்து காங்கிரஸ் கட்சி கன்சிடர் பண்ணுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லி அப்படியே தூது விடுறாரு, அழைப்பு விடுறாரு. இதுல என்னன்னா, காங்கிரஸ் கட்சி கூடயும் நீங்க கூட்டணி ட்ரை பண்றீங்க, நாம் தமிழர் கட்சி கூடயும் கூட்டணி ட்ரை பண்றீங்கன்னா இது ரெண்டுமே முதல்ல வந்து பொருந்துமா? ஆஹ் காங்கிரஸ் கட்சி வந்து ஒளிஞ்சா போதும், அது அழிஞ்சா போதும்னு சொல்லி ஒரே நிலைப்பாட்டுல பதினஞ்சு வருஷமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. திமுக எதிரி, ஆனா காங்கிரஸை வந்து வீழ்த்தப்பட வேண்டிய அழிக்கப்பட வேண்டிய சக்தின்னு பார்க்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. அப்போ அந்த கட்சி கூட நீங்க வந்து கூட்டணி வைக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க, இந்த பக்கமும் கேட்குறீங்கன்னா எப்படி? ரெண்டுத்துக்கும் வந்து இதுலயே ஒரு முரண் இருக்கு. அதையும் தாண்டி இதுல நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு படி மேல போய் அண்ணன் இவன் நமக்கு வேண்டாம், வேணவே வேணாம், கூட்டணி இவனை சேர்த்துறாதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து போயிட்டாங்க.
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
ஆரம்பத்துல வந்து விஜய் நம்ம கூட வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்ச தம்பிகள் இந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து விஜய் வேண்டவே வேண்டாம், அவரை ஒதுக்கி விட்டுருங்க, நம்ம தனியாவே நின்னுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இந்த கடந்து வந்து இரண்டு ஆண்டுகள் இருக்கு இல்லையா, விஜய் அவர்களினுடைய அரசியலா இருக்கட்டும், மாநாட்டில் வந்து சீமான கேலி பண்றது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் அடுத்தடுத்த அவருடைய அரசியல் நிலைப்பாடுகள், அவருடைய அரசியல் செயல்முறை இதெல்லாம் வந்து தம்பிகள் விட்னஸ் பண்றாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி நமக்கு வேண்டாம், இந்த மாதிரி ஒரு ரசிக மனநிலையில ஒரு கூட்டத்தை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபரை நம்ம தமிழ் தேசியத்துக்கு கூட மிக்ஸ் பண்ண வேண்டாம், நமக்கு ஜெல்லும் ஆக மாட்டோம், நமக்கு செட்டும் ஆகாது, இது வந்து கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற புரிதல் வந்து நாம் தமிழர் கட்சியினர் ஃபுல்லா அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த கூட்டணி வந்து நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது ஜீரோ. ஊடகங்கள் வந்து இது ஒரு பெரிய செய்தியா மாத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பாமக ராமதாஸ், விஜய் அவர்கள், சீமான் அவர்கள் இவங்க மூணு பேரையும் சேர்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறது நேச்சுரலா ஃபார்ம் ஆகணும். ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேவை கருதி அந்த கூட்டணியை அதுவா ஆட்டோமேட்டிக்கா சேரணும். அப்படிதான் வந்து ஒரு கூட்டணின்றது மக்கள்கிட்ட வாக்குகளை வந்து வாங்கும். இந்த கூட்டணி எப்படி இருக்குன்னா, அன்புமணி அவர்கள் வந்து கட்சியை வந்து பாதியா உடைச்சிட்டு சின்னத்தையும் வாங்கிக்கிட்டு என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிட்டாப்புல. ஸோ அதனால தனித்து விடப்பட்டிருக்காரு ராமதாஸ் அவர்கள். இந்த பக்கம் வந்து விஜய் அவர்கள் வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதிமுக ஒரு துண்டு, காங்கிரஸ் ஒரு துண்டு, விசிகான்னு எல்லா இடத்தையும் துண்டு போட்டு பார்த்து யாருமே வந்து கான்ட்ராக்டுக்கு ஒத்து வரல அப்படிங்கிறதுனால தனியா நிற்கிறாரு விஜய்.
நான் அகைன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவரோட ஃபோக்கஸே வந்து வேற, நம்ம தனியாக தான் நிக்கிறோம்னு சொல்லி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் ஏற்றி பிரம்மாண்டமா மாநாடு போட போறேன்னு சொல்லி பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு சொல்லி அறிவிச்சு அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. மாநாட்டு திடல்ல வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ராக்ல போகக்கூடிய நபரும் எப்படி ஒரு ஒரு இடத்துல பொருந்துவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதையெல்லாம் தாண்டி இப்படி ஒரு கூட்டணி அமைந்தாலும் அதற்கு யார் இறங்கி வரணும்? சீமான் அவர்கள் போயிட்டு விஜய் கிட்ட சீட்டுகள் கேட்கணுமா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். சீமான் அவர்கள் வந்து சமீபத்துல அந்த தகவல் தொழில்நுட்ப பாசறை மற்றும் கொள்கை பரப்பு செயலாளர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வச்சு அந்த மாநில கலந்தாய்வு கூட்டத்துல ஒரு வார்த்தை பதிவு பண்ணியிருப்பார். பதினஞ்சு வருஷமா நம்ம அரசியல் பண்றோம், என்னுடைய தலைமையில் அரசியல் பண்றோம், ஒரு இடத்துல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் நான் தப்பா எடுத்திருப்பேன், அதனால நம்மளுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சு, நான் இந்த இடத்துல இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது, நான் தப்ப தவறா எடுத்துட்டேன் அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் என் தலைமையை வந்து நான் வேற ஒருத்தன் விட்டு கொடுக்குறேன், நீங்க அதை பண்ணீங்கன்னு சொல்லி நான் இறங்கி போறேன், அதுக்கப்புறம் நீ சொல்றதை நான் கேட்கிறேன், அது வரைக்கும் நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்லியிருப்பார். அது நூத்துக்கு நூறு உண்மை. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல் பாதைக்கு அவர்கள் வந்ததுல இருந்து இது வரைக்கும் நான்கு தேர்தல் தாண்டி இருக்காங்களா? இந்த நான்கு தேர்தல், இடைத்தேர்தல் தனி, நான் சொல்றது பொது தேர்தல் சொல்றேன், இந்த நான்கு பொது தேர்தல்லையுமே சீமான் அவர்களோட இந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது ரொம்ப சரியானதா இருந்திருக்கு. அதனாலதான் வாக்கு வங்கி வந்து ஏறு விழுக்காடுலேயே போகுது. அப்ப சீமான் அவர்கள் வந்து அவருடைய பாதை சரி அப்படிங்கிறத முழுசா நம்புறாரு. சீமான் அப்படி சரியா பயணிக்கிறதுனாலதான் நான் உட்பட பலருமே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பதற்கான ஒரு அடிப்படை காரணம் அவங்களோட ஸ்டாண்ட் வந்து மாறாம இருக்காங்க, கிளியரா இருக்காங்க அப்படிங்கிறது. தேர்தலுக்கு தேர்தல் இல்ல மாசத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு ஒரு கட்சிக்கிட்டே வேற வேற கூட்டணி பேசிட்டு ஒரு இப்போ தேமுதிக நம்ம எடுத்துக்க வச்சுக்கோங்களேன், எனக்கு யார் அதிகமா சீட்டு தராங்களோ அங்க நான் கூட்டணி போவேன். இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடு? இப்போ நீங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கும் உங்களுக்கு சரிங்கிறீங்க, திமுக கூட்டணிக்கு போறதும் சரிங்கிறீங்க. அப்போ மக்கள் நலன் உங்களுக்கு வந்து முக்கியமா தெரியுதா, இல்ல உங்களுடைய கட்சி நலன் முக்கியமா தெரியுதான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே அடிப்படையில கட்சியை காப்பாற்றணும், கட்சியை வந்து விரிவடையணும், பெரிய அளவுல கொண்டு வரணும்ன்ற ஆசை இருக்கும், தவறு இல்லை. அதை நீங்க பொது வெளியில எனக்கு யார் அதிகமா சீட்டு தராங்களோ அங்கதான் நான் கூட்டணிக்கு போவேன், மக்கள் பிரச்சனையை வந்து நான் பிரதானப்படுத்தி அதன் அடிப்படையில் கூட்டணி வைக்க மாட்டேன், என்னுடைய பிரச்சனைக்கு யாரு சொல்யூஷன் கொடுக்குறீங்களோ அவங்களாம் கூட்டணி வைப்போம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எப்படி தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு அரசியல் சக்தியா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோம் இல்லையா? இன்றைக்கு வந்து நீங்க ஒரு பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க பொது வெளியில, அப்ப இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கான மாண்பான்னு கேட்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு தேமுதிக மாதிரி தான் இங்க வந்து தவெக வந்து ஒரு பெரிய தேமுதிகவா இருக்கு. ஒரு பெரிய அளவுல தேமுதிக விட வாக்கு வங்கி அதிகமா இருந்தாலும் எந்த பக்கம் வந்து கூட்டணி போகலாம், நம்மளை யார் சேர்த்துப்பாங்க, இல்லை நம்ம கூட யார் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது களத்துல ஒருபோதும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது, இது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இல்லை. சீமான் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா வந்து இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் கூட ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வந்து சேருவாங்களா, கூட்டணி கணக்கு, அதாவது நான்கு அணி வந்து மூன்று அணியா மாறுதுன்றாங்க. எங்க நான்கு அணி மூன்று அணியா மாறுது? அது மாறலாம். மூன்று அணியா மாறுறதுன்னா விஜய் வேணா என்டிஏ கூட்டணியில போய் சேரலாம். கடைசியில் வந்து நம்ம ஜெயிக்கவே முடியாது தனியா நின்னா அப்படின்னு ஒரு ரியலைசேஷன் ஆகி விஜய் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா ஓகே நம்ம ஒரு குறிப்பிட்ட சில சீட்டுகளை வாங்கிட்டு என்டிஏக்கு வேணா போகணும்னா அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுவுமே வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து அங்கே போனால் வராது, நமக்கு இருக்கிற பேக்கப்பே வந்து அதுதான் நினச்சிக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. இன்னொன்று, இப்போ நாம் தமிழர் கட்சி நீங்கள் எடுத்துட்டு ராமதாஸ் அவர்கள் தலைமையிலான அந்த பாமக இருக்கு இல்லையா, அது வந்து விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைத்தாலும் அந்த ஈக்குவேஷன் வந்து அங்கே இடிக்கும். நம்ம பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டியலின சமூகம், அந்த பக்கம் இருக்கிறவங்க நம்ம ராமதாஸ் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வாக்குகள் வராது, அப்புறம் எப்படி நம்ம சேர்த்துக்கிறதுன்ற அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இது ஒரு நேச்சுரல் அலையன்ஸே கிடையாது. இப்போ இங்கே இருக்கிற ராமதாஸ் அவர்களும் சரி, சீமானோ சரி, தவெக கூட வந்து சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள்ன்றதே ஜீரோ, அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படியே சேர்ந்தாலும் அது தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகாது. இதுல சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் விமர்சிக்க தொடங்கிய அந்த மேடை, தமிழ்நாடு நாள், அந்த மேடையில தான் ஏறி விஜய் அவர்களுடைய மாநாட்டிற்கு பின்பாக அவர் பேசிய கருத்துக்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாரு. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்னா ஒண்ணு, அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, லாரி அடிபட்டு சாகத்தை நடு ரோட்டில் நின்னு சொல்லி பேசினார் இல்லையா? ஸோ அந்த பேச்சுகள் அப்பெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய நல விரும்பிகளே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஏன் நீங்க அடிக்கிறீங்க, விஜய் நாளைக்கு நம்ம கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு இல்லையா, விஜய் ஒரு தமிழர் இல்லையா அப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்றைக்கு அவர் அந்த முடிவை எடுத்ததுனால்தான், விஜய்க்கான அந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி மக்களுடைய நம்பகத்தன்மையை பெற்றிருக்கு. நீங்க வந்து விஜய் வருவார் வருவார் வருவார்னு சொல்லி சீமான் அவர்கள் அந்த கேட்டை ஓப்பன்லேயே வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து காங்கிரஸ் கிட்ட பேசியிருப்பாரு, விசிகா கிட்ட பேசியிருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க, அந்த கட்சிக்காரங்க தான் காங்கிரஸ் பின்னாடி போறாங்களே, நீங்க எதுக்கு அவங்களுக்காக சிகப்பு கம்பளம் விரிக்கிறீங்கன்னு சொல்லி, அப்ப நீங்களும் காங்கிரஸுக்கு துணை போறீங்கன்னு சொல்லி பேசுவாங்களா இல்லையா? ஸோ இது எல்லாமே நடக்கிறதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோட இந்த அலையன்ஸை வந்து அப்படியே ஆரம்பத்திலேயே கட் பண்ணிட்டாரு. இது வேண்டாம், சரி வராதுன்னு சொல்லி ஒதுக்கிட்டாருங்கிறது அது ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை பார்க்குறேன். ஆமா, அது வந்து ஆரம்பத்திலே கட் பண்ணது ரொம்ப நல்லது. தேர்தல் கிட்ட வரும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டாண்டு கிளியரா இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கான அந்த ஃபோக்கஸ் வந்து கிளியரா இருக்கு. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய கேடர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. நம்மளுடைய இலக்கு என்ன, இரட்டை இலக்குல ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட இலக்குன்னு சொல்லி அவர்கள் ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்காங்க. இதே வந்து விஜய் கூட கூட்டணி அப்படிங்கிற பேச்சுவார்த்தை இன்றளவும் வந்து போயிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நினைப்பாங்கன்னா நம்ம வந்து விஜய் கூட சேர்ந்து சட்டமன்றத்துக்கு போயிடலாம். அதாவது இப்போ நாம் தமிழர் தனித்து நிற்கும் போதே தென் மாவட்டங்கள்லையும் சரி ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகள்லையும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, சட்டமன்றத்துக்கான போற வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ சீமான்னா போட்டியிடுற தொகுதியில நிச்சயமா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா விஜய் அவர்களோட கூட்டணி வச்சா நம்ம கோட்டையை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுல உட்கார்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நேரத்துல விஜய் அவர்கள் வந்து அப்படியே இந்த பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் காங்கிரஸ் கூட போயிட்டாருன்னா, காங்கிரஸ் உள்ள வந்துருச்சுன்னா சொல்றேன், வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒருவேளை காங்கிரஸ் வந்துருச்சு, ஒரு சின்ன சின்ன கட்சிகள் வெளியே வந்துருச்சு, அவர்கள் ஒரு கூட்டணி அமைச்சிட்டு இந்த பக்கம் டாடா கட்டிட்டு போனாங்கன்னா அது கடைசி சமயத்தில் நடந்துச்சு அப்படிங்கும்போது நாம் தமிழர் ஒரு பெரிய அடியா இருந்திருக்கும். ஸோ அது வந்து நடக்கலைன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆரம்பத்திலே சீமான் தெரிஞ்சுக்கிட்டு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வச்சு நீ தவெகவை தனித்து விட்டது அப்படிங்கிறது இன்றைக்கு யோசிச்சு பார்க்கும்போது எல்லா கட்சிகளும் அதுதான் பண்ணுது. சீமான் அவர்கள் அன்று எடுத்த முடிவு தான் இன்று காங்கிரஸ் இருக்குது, விசிகா எடுத்திருக்கு, கம்யூனிஸ்ட் எடுத்திருக்கு, அதிமுக எடுத்திருக்கு. எல்லா கட்சிகளும் சீமானோட வழியை ஃபாலோ பண்ணதா இல்லையா? விஜய் கூட கூட்டணி வைக்கக்கூடிய அந்த விஷயத்துல நான் சொல்றேன். ஸோ அது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை எடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனமான முடிவு என்பதை கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முடிப்போம். நன்றி.